இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில்
மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், தண்ணீரை பருகிய தாகம் கொண்டான். இயேசுவே என்னை உண்பவன் மாண்படைவான், என்னிடம் வருபவன் தாகம் கொள்ளான் என்று சொன்னதா வந்தேன், தந்ததால் வாழ்வை கண்டேன். இயேசுவே ராஜனே வாழ்வை வழங்க
தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய். வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறைவா பெயர் ஒரு நாளும் அழியாது. இயேசுவே தன்னை உயர்த்துவோன் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவோன் உயர்வடைவான் என்று சொன்னதால்
என்று சொன்னதால் நான் வந்தேன், நீ வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய்
நீர் உன்னை வாழ்ந்திடுவேன். இயேசுவே என் ராஜனே, வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய்.
ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். பிளஸட் மாரி நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் நற்கருணை என்றும் வாழ்வு தரும்.
மக்களினங்களே, நம் கடவுளை போற்றுங்கள். அவரை புகழ்ந்து பாடும் ஒலி கேட்க செய்யுங்கள். நம்மை உயிர் வாழ செய்தவர் அவரே. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, அனைவரும் வாரீர், கேளீர். அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன். அவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது. அவரை ஏத்தி புகழ என் நா எழுந்தது. என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி. தம் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி.
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு யூதர்களை பார்த்து கூறியது, என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள் தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No one can come to me unless drawn by the Father who sent me. என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The matter of life is not in its duration, but its donation. The matter of life is not its duration, but its donation. ரெண்டு உதாரணங்கள். மண்ணும் கல்லும் கூட இருந்து கொண்டிருக்கின்றன, இருந்து கொண்டிருக்கின்றன, ஆனால் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதில்லை. ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெஞ்சுகளும் 24 மணி நேரம் இறை பிரசன்னத்தின் முன்னால் இருந்து கொண்டிருக்கின்றன, ஆனால் வாழ்ந்து கொண்டில்லை. ஆனால் மனித உள்ளம், மனிதன் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையினால் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும், அதை பிறருக்கு பலனாக கொடுக்க முடியும், இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ய முடியும். இவைகளெல்லாம் மனிதனுக்கு மட்டும்தான். It's donation. நான் பெற்றதை எவ்வாறு பிறருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த கொடுப்பது என்பது அதுதான் நற்கருணை. நற்கருணையை பெறுகின்றோம். பெறுகின்ற நாமும் இயேசுவை பிறருக்கு கொடுக்க வேண்டும். இயேசுவை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதில் அடங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் மிக மிக பெரிது. வெறுமனே வார்த்தைகள் அல்ல, வெறுமனே போதனை அல்ல. நம்முடைய சொல்லால், செயலால், சிந்தனையால், தியாகத்தினால், இரக்கத்தினால், பரிவினால், பிறருக்கு உதவி செய்வதனால், நல்ல எண்ணத்தில் பிறருக்கு தூண்டுவிப்பதினால், அவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களுடைய இன்ப துன்பங்களில் பகிர்ந்து கொண்டு வாழ்வது. இதில் நாம் எவ்வளவு தூரம் இயேசுவை கொடுக்கின்றோம், பகிர்கின்றோம், அதைத்தான் அந்த டொனேஷன் என்ற வார்த்தை அமைகிறது. டொனேஷன் ஒன்று என்ன நினைக்கிறோம்? காசு கொடுப்பது. அது அல்ல. அவைகள் எல்லாம், இந்த காசு கொடுப்பது எல்லாம் கடைசியில் வருவது. உதாரணமாக இப்போ உங்க பிள்ளைங்கள்ல ஒரு பிள்ளைய தேவனுக்கு கொடுங்கள், முடியாது. அது முடியாத பட்சத்தில் தான் என்னால் முடியவில்லை, என் பிள்ளைகளை தேவனுக்கு ஊழியம் செய்ய இறை அழைத்தலுக்கு கொடுப்பதற்கு ஆணோ பெண்ணோ என் வீட்டில் இல்லை, பிள்ளைகள் இல்லை, இருந்தாலும் அதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. எனவே நான் என்ன செய்கிறேன், அத்தகைய தன்மைக்கு உதவுவதற்கு என்னாலான முயற்சி. இப்ப நிறைய பேர் என்னுடைய பரிந்துரையினால் பெரிய குருமடத்தில் அல்லது சிறிய குருமடத்தில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வருடத்திற்கு ஒரு முறை 10,000 ரூபாய் கொடுங்கள் என்று சொல்கிறேன். அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இவைகளெல்லாம் எனக்கு என்னுடைய பிள்ளைகளால் முடியாதது என்பதினால் இந்த காசை தருகிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் நாம் உண்டியல் போடுகின்ற காசும் அப்படித்தான். என்னால் இந்த பணிகள் செய்ய முடியவில்லை, கோயிலுக்குரிய பணிகள் பல இருக்கின்றன. ஆக இவ்வாறு இன்னும் நாம் தாராளமாக மேலெழுந்து வர வேண்டும். குறுகிய எண்ணத்தில் அல்ல, எவ்வளவு காலம் என்பதல்ல, தானம் என்பதே வாழ்வின் பொருள். Believe and you come, love and you are drawn. For to him who is everywhere we come by love, not by sailing. நம்பிக்கையோடு வா, அன்பு செய், ஈர்க்கப்படுவாய். எங்கும் நிறைந்திருப்பவரிடம் அன்பினால் வருகிறோமே அன்றி அலைகழித்து கொண்டு அல்ல. ஏதோ காத்தடிக்குது, காத்தடிச்சா பேப்பர் பறக்குது, கீழே இருக்கிற பேப்பர் நேரா போய் கோபுரத்து சிலுவையில ஒட்டிக்குது. ஆகவே அது ஒரு பெரிய பயணம் செய்து சிலுவையின் கோபுரத்துக்கு சென்றதா என்ன? இல்லை, அப்படி அல்ல. என்னுடைய வாழ்வு கிறிஸ்துவின் அன்பினால் ஈர்க்கப்பட்டு நானே மனமு வந்து நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் அவரிடம் வருகிறேன். அதுதான் இந்த விசுவாச பயணம். Jesus rejected the way of compulsion, chose the way of love. It is messier than any other, sometimes even chaotic. But the wisdom of the gospel tells us it is the only one that has no trap built into it. இயேசு நிர்பந்த வழியை ஒதுக்கி அன்பு வழியை தேர்ந்தெடுத்தார். சில சமயம் தெளிவின்றி மிக குழப்பமாகவும் இருக்கும். அன்பு வழி மட்டும் தன்னில் நற்செய்தியின் ஞானம் கூறுவது போல அன்பு என்பது எந்த தடையும் இல்லாதது. தமிழாக்கம் சரியாக முழுமையாக வரல. இந்த கடைசியில் என்ன சொல்லப்பட்டது? That has no trap built into it. எந்த கொக்கியும் போட்டு உன்னை ஈர்ப்பதில்லை இயேசுவின் அன்பு. கடைக்கு போறோம், நீங்க ஜவுளி கடைக்கோ நகை கடைக்கோ போறீங்க. ஆறு முகமும் அகமும் மலர்ந்து பல்லெல்லாம் புன்முறுவல் காட்டி உங்களை வரவேற்று உங்களுக்கு ஜூஸு காஃபி எல்லாம் கொடுக்கிறார். எதுக்காக? உங்க மேல வச்சுக்கிற அன்புனாலயா? இதெல்லாம் எதுக்காக? எங்க கடையில வாங்கணும் அப்படின்ற ஒரு கொக்கி. இயேசுவின் அன்பு அப்படி எந்த கொக்கியும் போட்டு உங்களை இழுக்கல. வாருங்கள், கரம் விரித்து வரவேற்கிறார். யாரெல்லாம் சுமை சுமந்து இருக்கிறவர்களோ எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுடைய சுமைகளை, பாரங்களை, வேதனைகளை என்னிடம் கொடுங்கள், உங்களுக்காக நான் சுமந்து வருவேன், உங்களுக்காக நான் தாங்கிக் கொள்வேன் என்று சொல்கிறாரே தவிர கொக்கி போட்டு இழுத்து உனக்கு இது தரேன் அது தரேன் என்று அல்ல.
உன்னோடு நான் என்றும் இருப்பேன் என்ற ஒரு சத்தியம்தான் நமக்கு தருகிறாரே தவிர, நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகின்றவர் அவர்தான் இம்மானுவேல் ஆகிய கடவுள். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்பதுதான் அவருடைய சித்தாந்தம். யாவர் கோன் எனையும் வந்து ஆண்டு கொண்டான், போற்றி என் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல். யாவர் கோன் எல்லாருக்கும் அரசன். அரசன் என்றால் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருப்பான், இருக்க வேண்டும். ஆனால் அவன் வந்து என்னை ஆண்டு கொண்டான். இன்னும் சொல்ல போனால் தடுத்து ஆட்கொண்டான். நான் போற வழி இந்த வழி இருக்குது, எப்படி சின்னப்பர் போனாரோ தடுத்து நின்று அவரை ஆட்கொண்டார் அல்லவா. போற்றி என்போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல். நான் ஒரு பொய் நிறைந்தவன், முகமூடி போட்டுக் கொண்டிருப்பவன். எத்தனை வகையான முகமூடி போட்டுக் கொள்கின்றோம்? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர். எப்படியெல்லாம் பார்க்கிறோம் நம்முடைய அனுபவங்களிலே. யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. எல்லாம் பொய்யனாக இருக்கின்றேன். பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல். அப்படி இருந்தும் எல்லாம் வெளிவேடமாக இருப்பதை அறிந்தும் என்னை நீர் ஆட்கொள்ளுகின்றீர். அதுதான் இறைவனுடைய தனிப்பெரும் கருணை. உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். உனக்கு முடிவில்லாத அன்பு, எவர்லாஸ்டிங் லவ், முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். ஏதோ சரி போ, வந்து படைச்சுக்கோ போ என்றால் பேரன்பால். எப்படிப்பட்ட பேரன்பு பாருங்கள். இத்தகைய நிபந்தனையும் இல்லாத அன்பு. நான் காட்டுகிறது என்னவோ நிபந்தனைகளுக்கெல்லாம் கட்பட்டு அல்லது எனக்கு வேண்டும் என்ற அந்த ஆவலினால் உந்துதலினால் இறைவனை அன்பு செய்ய வருகின்றேன். ஆனால் இறைவன் எத்தகைய நிபந்தனையுமின்றி பேரன்பால் நம்மை தன் பக்கம் ஈர்த்துக் கொள்வர். Saint Teresa of the Child Jesus, சிறிய மலர். I feel that the more the fire of love burns within my heart, the more I shall say, draw me. For a soul that is burning with love cannot remain inactive. என் இதயத்தில் அன்பு தீ பற்றி எரியும் அளவுக்கு நான் என்னை ஈர்த்தருளும் என்று கூறுவதை உணர்கிறேன். இயேசுவின் திரு இதயமே, உமது இதயத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிற தீயானது என் உள்ளத்திலும் எரியட்டும். அது எப்படிப்பட்ட தீ? மோயிசனை அந்த எரியும் புதரில் அழைத்தார் அல்லவா? புதர் எரியவில்லை, ஆனால் அந்த புதருக்குள் எரிகின்ற தீயை கண்டார். இயேசுவின் இதயத்தை சுற்றி எரிகின்ற தீ அன்பு தீ. அப்படிப்பட்ட தீ என்னை ஈர்த்து அருளுகின்ற அந்த வள்ளலை நான் உணர்கிறேன்.
அன்பினால் பற்றி எரியும் ஆன்மா செயலற்று வீணே இருக்க இயலாது. அப்படி இயேசுவின் அன்பினால் பற்றி எரிகின்ற இதயமானது எதையாவது யாருக்காவது எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் செயல்பட்டு கொண்டு இருக்குமே தவிர வாழாயிருக்காது, செயல்படும். எனவே நம்முடைய ஜெபமாக குழந்தை தெரசாருடைய ஜெபத்தை நற்கருணை ஆண்டவர் முன் ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Dear Mother, Eucharistic Lord, this is my prayer. I ask you to draw me into the flames of your love, to unite me so closely to you that you live and act in me. அன்பு அன்னையே, நற்கருணைநாதரே, இதுவே என் ஜெபம். நற்கருணைநாதராகிய நீர் உமது அன்பின் அனலிலே எம்மை ஈர்த்து கொள்ளவும் என்னுள் தங்கி செயலாற்றுமாறு எமை தமோடு பிணைத்து கொள்ளவும் அருள் புரிய வேண்டுகிறேன். ஏற்று வர மருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
Let us pray. Graciously be present to your people, we pray, O Lord, and lead those you have imbued with heavenly mysteries to pass from former ways to newness of life. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நாளை தினம் தேர்தல் நாள். அவை நாளை காலை திருப்பலி இருக்காது, வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை மாலை திருப்பலி. அவை காலையிலேயே சென்று ஓட்டு போடுவது. 7 மணிக்கெல்லாம் ஓட்டுச்சாவடிகள் திறக்கப்பட்டிருக்கும். காலையிலே சென்றால் வெயிலும் கம்மியாக இருக்கும், கூட்டமும் கம்மியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் சொன்னார், நான் இந்த வருஷமாவது என் மனைவியை பார்க்கலான்னு வந்து பார்த்தேன், வந்து பார்த்தா ஏற்கனவே ஓட்டு போட்டு போயிட்டாங்க. அவன் மனைவி செத்து 4 வருஷம் ஆச்சு.
அவை இறந்தவங்க ஓட்டை போடுறதுக்கு இந்த காலத்தில் நடந்து கொண்டு இருப்பது என்பதை ஒரு தமாஷாக சொல்லப்படுகின்ற கருத்து. ஆகவே நம் ஓட்டை பிறர் போட்டுவிடக்கூடாது கள்ளத்தனமாக. நாம் முதலில் அந்த வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும். அது நம்முடைய கடமை. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
சிநேகமாயிரும். எங்கள் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.